Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பிளைன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க.
போனோம்னா இந்த இடத்துக்கு
ம்.
ஸோ பிளைன்லேயே ஒரு புது வெரைட்டி, இந்த மாதிரி உங்களுக்கு லைன்ஸ் மாதிரி வரும், அவ்வளோதான்.
நானூற்றி அஞ்சு ரூபா.
ஸோ ப்ளவுஸ் வந்து நல்லா உங்களுக்கு கிராண்டாக ஒர்க்
நானூறு.
ம் பரவாயில்ல.
கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறநூற்றி அஞ்சு ரூபாயில் அழகான மைல்டு க்ரீன்,
இல்லை, இது கூட இல்லை, இது இது ஃபுல்லாக எடுத்து எடுத்து பாருங்க.
பாருங்க,
லாவெண்டர், இது ஒரு க்ரீன், டிஸ்டம்பர் க்ரீன். இது பாருங்கள், இந்த கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பிங்க், இது ஒரு மாதிரி சாண்டில், கோல்டன் சாண்டில்.
இந்த கீழே கலர்
ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலெக்ஷன்ஸ். ஸோ எனக்கு வந்து இந்த சாரீ ரொம்பவே பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு.
ரூபா ஐநூற்றி பதினஞ்சு.
ஸோ அதுலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன்.
காட்டு எடுங்க. இது ஃபுல்லாக இன்ச்சு ப்ளூவா?
இதுலேருந்து காட்டுங்க. கலர் காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குது.
ஸ்டோன்
ஒரு கோல்டன் சாண்டில் பேக்ரவுண்டில் இந்த சாரீ கொடுத்துருக்காங்க.
நல்லா
ம்
இந்த மாதிரி டிசைன்
பேஜ்
ஃபுல்லாமே ஒரு கோல்டன் சாரீ லுக்கில் இருக்குது.
இல்லை, பிளாக் கலர் இல்லாமல் இந்த மாதிரி
ஓகே, இதுக்கு ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அது இங்கு ப்ளூ.
இதுதான் ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு ப்ரௌன் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி சாரீக்கு மேட்சப் ஆகிற மாதிரி இந்த கலரில் கோல்டனில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு, மூணு சாஃப்டாக இருக்குல்ல.
ஸோ இதில் நிறையா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம வந்து டிஸ்டம்பர் க்ரீன் பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு அறநூற்றி அஞ்சு ரூபாயில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மகான்யாஸில் இருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும், புது புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரெகுலராக நம்ம சேனல் பாருங்கள். மதுரையில் தான் இருக்கீங்க அப்படின்னா வாங்க மகான்யாஸில் சாரீ கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க. ஸோ இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு வந்து பிளெயின் சாரீ தான், நம்ம லைன்ஸ் மட்டும்தான் வருது. ப்ளஸ் நான் ஃப்ளோட்டிங்கில் விட்டால் கூட சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது பாருங்கள். ஓகே, ஸோ இந்த சாரீக்கு ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. இந்த ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
காட்டன் கலர் வந்து நல்லா இருக்கும். நான் தண்ணியிலே செக் பண்ணி தான் இருக்கேன்.
இதுதாங்க ப்ளவுஸு.
கேரண்டி
ஓகே, ஸோ அடுத்த சாரீ அழகான ஒரு பிங்க்கு.
நிறைய பண்ணிட்டு இந்த ஐட்டம்
ம் ஓகே,
முந்நூற்றி அஞ்சு ரூபா.
ஸோ இதுக்கு ப்ளவுஸ் வந்து அழகான ஒரு டார்க் ஷேட் ஆஃப் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுதான் ப்ளவுஸு. ஸோ அடுத்த சாரீ அழகான ஒரு லாவெண்டர் பேக்ரவுண்டில் இருக்குது. இதுக்கு டார்க் ஷேட் ஆஃப் ஒரு வயலட்டில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே. ஸோ இதுதான் ப்ளவுஸு. ஹேண்டுக்கு ரொம்ப அழகான ஒர்க் வந்துடுது. இது உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒர்க். ஓகே. ஸோ அடுத்த சாரீ அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன், அதுக்கு டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளைன் உங்களுக்கு வந்து ப்ளைன் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு saree of blouse saree sets தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லா சாரியுமே இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. அதில் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ளஸ் ப்ளவுஸ் வந்து நல்லா கிராண்டியராக இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கிராண்டான ப்ளவுஸ் வித் சிம்பிளான சாரியோனா இப்போ ட்ரெண்டில் நல்லா மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ நல்லா உங்களுக்கு கையிலலாம் நல்லா கிராண்டாக ஒர்க் வந்துடுது. ஸோ அறநூறுபா ரேஞ்சஸில் ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் என்ன வந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம mahanyas. நம்ம mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தி உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குங்க. ஸோ கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து பார்த்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.